Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு அப்டேட்டாக தான் இருக்க போகுது. ஸோ நம்ம தலைவர் நூற்றி எழுபத்தாறாவது படத்துக்கான அந்த பிரம்மாண்டமான அறிவிப்பு வீடியோ நாளை மாலை வரும்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ நாளைக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க. சன் பிக்சர்ஸ் ஒரு பக்கம் பக்காவான ஒரு ப்ரொமோஷன்ல இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நேற்றே பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் அந்த கடிகாரத்தை மையமாக வச்சு ஒரு ப்ரொமோ வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க குட்டியா. ஆனா எல்லாரோட எதிர்பார்ப்பு என்னன்னா, இந்த படத்தோடைய டைட்டில் என்னவா இருக்க போகுது? கழுகுன்னு இருக்க போதா, ஈகிள்னு இருக்க போதா, கோல்டுன்னு இருக்க போதா, தங்கம்னு இருக்க போதா, இல்ல வேற ஏதாச்சும் இருக்குமா அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்ப எக்ஸ்பெக்டடா எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இந்த நிலையில நேற்று ஈவினிங்ல இன்னொன்னு ஒரு டைட்டிலும் உலா வந்துன்னு இருக்கு. ராணா அப்படின்ற டைட்டில் தான் வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கன்ஃபார்மான நியூஸ் கிடையாது, எல்லாமே ஒரு ரூமர்ஸ் தான். ஆனா இந்த நிலையில இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதை பத்தின ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இன்சைட் the இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் பேசுறாங்க. இந்த படம் வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு அவருடைய கேஜிஎஃபா இது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம தமிழ் சினிமாவுடைய ஒரு கேஜிஎஃப் படமா இது இருக்கும். எப்படி கேஜிஎஃப் படத்தை பார்த்து நம்ம எல்லாருமே பிரமிச்சு போயிருந்தோம், எப்படி இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்க முடிஞ்சது, எவ்வளவு அட்டகாசமா எடுத்திருந்தாங்க. இன் டேர்ம்ஸ் ஆஃப் மேக்கிங்கை பத்தி தான் நான் பேசுறேன். நீங்க உடனே கதை அந்த மாதிரி இருக்குமா, ஏன்னா இதுலயும் கோல்டு காட்டுறாங்க, அதுலயும் கோல்டு சம்பந்தமான கதை தானே, அப்ப அந்த மாதிரி ஏதாவது இருக்குமான்னு கேட்டா அப்படி கிடையாது. In terms of making, so அப்படி பார்க்கும்போது கேஜிஎஃப் படம் எப்படி இருந்ததோ அந்த மாதிரி தான் லோகேஷ் கனகராஜாவுடைய கேஜிஎஃப் இது இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து இருக்குங்க. ஏன் இதை நான் இன்னும் ஆணித்தரமா சொல்றேன்னா, அதை வந்து இன்னும் நமக்கு மேட்ச் பண்ற மாதிரி ஒரு விஷயம், சன் பிக்சர்ஸ் அவங்களோட அஃபிஷியல் சைட்ல வந்து இந்த படத்தோடைய மொத மொத அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும்போது ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க. Thalaivar one seventy one cinematic masterpiece in the making அப்படின்ற மாதிரி ஓப்பனாவே ஒரு படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும் போதே இது வந்து ஒரு பெரிய மாஸ்டர் பீஸா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்களோட ப்ராடக்ட் மேல கான்ஃபிடண்டா இருக்கிறாங்கன்றது தெளிவா தெரியுது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழ் கமெண்ட் ஃப்ரெண்ட்ஸ்.